என்ன பொன்னி, கோ கோயிலுக்கு தானே போறோம், எதுக்கு இம்புட்டு நகை போட்டு இருந்திருக்க? இது யாரோட நகை?
அத்தான் நான் சொல்ல சொல்ல கேட்கவே இல்லை. அக்கா தான் இது, அக்காவோட புடவை. இந்த நகையெல்லாம் நீ போட்டுதான் ஆகணும்னு தந்துட்டாங்க. நானும் வேண்டான்னு சொல்லதான் தான் செஞ்சேன். இல்லை நீ போட்டு போயிட்டு வந்து தான் ஆகணும், கோயிலுக்கு போயிட்டு வா, முத முத கல்யாணம் ஆகி கோயிலுக்கு போறல்ல அப்படின்னு சொல்லி அவங்க தான் அம்புட்டும் போட்டு விட்டாங்க. சொல்லதான் தான் செய்யேன்.
அண்ணியா கொடுத்தாங்க. எதுக்கு பொன்னி இம்புட்டு நகை? யாருக்குமே ஊர்ல அரசு புரசுல ஏதாவது பேசுவாங்க. இதை நீ வேற போட்டுட்டு வந்து போனோன்னு வையேன், எல்லாரும் வீட்டுல இருந்து அம்புட்டையும் சுருட்டிட்டு வந்துட்டா அப்படி இப்படின்ட்டு மூக்கு மேல விரல வச்சு பேசுவாங்க.
அப்பா நான் என்ன செய்ய, வேண்டாம் தான் சொன்னேன். எம்புட்டு தூரமோ அத்தையும் சேர்ந்துக்கிட்டாங்க. இருக்கட்டு பொன்னி, போட்டுட்டு போயிட்டு வந்து குடு, என்ன அதுக்கு என்ன இருக்கு, பெட்டியில இருக்குது களத்துல இருக்குது, அதுல என்ன இருக்கு போடு அப்படின்னு நிக்காத. நான் நான் என்ன சொல்ல முடியும் சொல்லு. என்னம்மா கிளம்பிட்டியா? சரவணா துட்டெல்லாம் எடுத்துக்கிட்டே இல்ல, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன பொன்னி, துளசிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு போ. என்ன என்ன பொண்ணு மாப்பிள்ளையும் ரெடி ஆயிட்டாங்க போல இருக்குது.
கோயிலுக்கு தானே அண்ணி போறோம், எதுக்கு இம்புட்டு நகை? சும்மாவே ஊர்ல ஏதாவது பேசுவாங்க. இம்புட்டு நகையும் போட்டுட்டு போனா அம்புட்டுதான்.
குழந்தனாரே பேசுறவங்க என்னைக்கு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க வாயெல்லாம் நம்ம அடைக்க முடியாது. அதுக்குன்ட்டு நம்ம போடுறத போடாம இருக்க முடியுமா? கோயிலுக்கு தானே போறீங்க, என் நகையும் பீரோக்குள்ளே இருந்து தூங்க தான் செய்யுது. அவளாவது போட்டு போயிட்டு வரட்டுமே, ஒன்னும் சொல்லாதீங்க, பேசாட்டு போயிட்டு வாங்க, யாரையும் எதுவும் நினைக்காதீங்க.
சரிங்க அண்ணி, இப்ப இப்போ நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம். அம்மா போயிட்டு வரோம்.
அக்கா கோயிலுக்கு போயிட்டு வரோம்க்கா. அத்தை கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
கடவுளே, பாவம் அவ ரொம்ப வசதியான புள்ள, என்னை நம்பி வந்திருக்கா. அவளை நல்லா வச்சு பாத்துக்கிடணும். நான் அவளை புரிஞ்சுக்கணும். அவ என்னைய புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நான் அவளை புரிஞ்சுக்கிட்டது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இனியாவது அவளை புரிஞ்சுக்க நினைக்கிறேன். உம் கடவுளே, நீ தான் எனக்கு நல்ல வழியே கொடுக்கணும், நல்லாக்கி வைக்கணும். அது மட்டும் இல்ல, வயலை நல்லபடியா நெல்லெல்லாம் விளையணும். உம் நல்லபடியா இருக்கணும் எல்லாரும். குடும்பத்தை நீ தான் நல்லபடியா வாழடி வாழையா வம்சமா திளைக்க வைக்கணும். அண்ணனுக்கு சீக்கிரமே ஒரு நல்லது நடக்கட்டும். கடவுளே, நீ தான் காப்பாத்தணும்.
கடவுளே, நான் நினைச்சது நடந்துருச்சு. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைஞ்சா யாருக்கு தான் சந்தோஷமா இருக்காது? நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். ஆனா என்ன, எங்க அம்மா அப்பா என் கல்யாணத்துக்கு வரல, அவங்க ஆசீர்வாதம் கிடைக்கலன்ட்டு தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நீ வேணா பாரேன் கடவுளே, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா அவங்களும் சம்மதிக்க தான் போறாங்க. இதே கோயில்ல வச்சுதான். ரொம்ப நன்றி கடவுளே. எனக்கு வேற எதுவும் பெருசா கேட்க தோணல.
என்ன பொன்னி, சாமிகிட்ட எல்லாம் வேண்டியாச்சா?
எல்லாம் வேண்டிட்டேன். சாமிகிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, கேட்க வேண்டியதை கேட்டாச்சு.
அத்தா, இந்த மாதிரி கடைசி வரை நீ என் கையை புடிச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன ஒரு போதும் என்ன கை விட்டுறாதத்தான். உன்னை நம்பி நான் வந்திருக்கேன், கை விட மாட்டேன். இருந்தாலும் சொல்றேன்.
கோயில வச்சு கிறுக்காட்டம் பேசிட்டு இருக்காத லூசு, பெசாட்டு இரி. அப்புறம் பொன்னி, வீட்டுல எல்லாரும் உன்ட்ட நல்லா பேசிக்கிட்டு வாங்க. நீ ஒன்னும் புது ஆள் இல்ல, இருந்தாலும் சொல்லுங்க, அண்ணி வெளியாளு, அவங்க நல்ல குணம் தான், இல்லைன்ட்டு நான் சொல்லல, நல்ல குணம், நல்லா பாத்துக்கிடுவாங்க. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, சரியா? ஏன்னா நம்ம குடும்பம் என்னைக்கும் ஒத்துமையா ஒண்ணு போல இருக்கணும். பிரிஞ்சு போனோம், இந்த புள்ள வந்ததுனால குடும்பம் பிரிஞ்சிருச்சு, அந்த புள்ள நல்ல புள்ள அப்படி இப்படின்ட்டு எந்த பேச்சுமே வந்துடக்கூடாது. என்ன? மத்தபடி உனக்கு தெரியும்ல, நம்ம வீட்டுல உள்ள எல்லாருக்கும் உன்னையும் தெரியும், அவங்களுக்கும் உன்னையும் தெரியும். அதனால யாரும் உன்னையும் சொல்ல எதுவும் சொல்ல மாட்டாங்க. பூ மாதிரி அதுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு கிடக்கும், அதெல்லாம் இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இரு. என்ன, அவ உன்னைய பேசும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. உனக்கு பக்கம் பேசுவானா அவ பக்கம் பேசுவானா, அதான் வாயை மூட்டு பேசாம இருந்துருவேன். எதுவும் தப்பா எடுத்துக்காத. என்ன?
இதெல்லாம் நீ சொல்லியாதான் எனக்கு தெரியணும். நம்ம குடும்பம் நல்லபடி நாங்க பாத்துக்கிடுவோம். அக்கா எனக்கு கூட பிறந்த அக்கா இல்லைன்னு நான் நினைச்சிருக்கேன் எம்பிட்டோ நாள். அந்த குறையத்தான் கடவுள் என்னமோ தீர்த்து வச்சிருக்காரு போல. எனக்கு நல்லா ஒரு கூட பிறக்காத அக்கா tulasi அக்கா. யார் இப்படி கொடுப்பாங்க சொல்லுங்க? கெட்டின புது புது புடவையும் நகையும் இவ்வளவு பாசத்தோடி பாத்துக்கிட யாரும் கண்டிப்பா நானா இருந்தா கூட யோசிப்பேன் ஒரு நேரம். அந்த அக்கா அப்படி இல்லை, அம்புட்டு நகையும் போட்டுதான் ஆகணும்னு நினைச்சே. அவங்க குணம் எப்பேற்பட்ட குணம், தங்கமான குணம் இல்ல. அந்த அக்கா என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாலும் அக்கா தங்கச்சிக்குள்ள நாங்க அடிச்சுப்போம், நாங்க சேர்ந்துப்போம். அப்புறம் பூமாரி தானே, அவளை பத்தி எனக்கு சிறுசுலே தெரியுமே, அது ஒரு வாயாடி.
யாரு என் தங்கச்சியா வாயாடி? அப்போ நீ எல்லாம்?
என்ன என்னமோ பேசுன மாதிரி இருந்துச்சே.
இல்லம்மா, ஒண்ணு இல்ல, அவ கொஞ்சம் வாயாடிச்சியா.
பூமாரி தானே, இந்த பூமாரி ஒண்ணு, இந்த அப்பத்தா பாட்டி ஒண்ணு, ரெண்டு பேரும் என்னை ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. அதையும் நான் பாத்துக்கிறேன். வீட்டுல இப்படி ரெண்டு ஆளு தேவை தானே, அப்பதான் டைம் பாஸ் ஆகும். சரிங்க அத்தா, வரீங்களா? குளத்தாங்கரையில கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோம். அத்தான் குளத்தை பார்க்கவே பயமா தான் இருக்குது. ஒரு தரம் உன்கிட்ட பேசிட்டு இருந்தோம்ல குளத்துல, அப்பா பார்த்துட்டு அப்பதான் அப்பாக்கே தெரியும். வீட்டுல வந்து ஆடு ஆடுன்னு ஆடிட்டாரு. எப்போ அன்னைக்குதான் எங்க அப்பாவோட கோவத்தையே நான் பார்த்தேன். அதுல இருந்து குளத்தை பார்த்தாலே அந்த ஞாபகம் தான் வரும் எனக்கு.
பொன்னி, நம்ம கல்யாணம் நடக்கும்ட்டு தெரியும், ஆனா இம்புட்டு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்ட்டு நினைச்சே பாக்கல. என் மாமா மகளை முட்டை கண்ணி.
எப்பவோ நமக்கு நடந்திருக்க வேண்டியது இப்ப நடந்திருக்கு. கல்யாணம்னா இதுக்கு முன்னாடியே மாரியத்தாண்ட பேசியிருந்தேன்னு வையேன், எப்பவோ கல்யாணம் முடிஞ்சிருக்கும். உன்கிட்ட சொல்லி அது இந்த அளவுக்கு இழு இழு இழுன்னு இழுத்துட்டு நல்ல வேளை என் வீட்டுல நான் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணனால கல்யாணம் நடந்து. இல்ல இன்னும் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ யாரு கண்டா.
சரி பொன்னி வா, எல்லாரும் பார்த்துட்டே போறாங்க நம்மளே. துணி எடுக்க போவோம்.
எம்மா என்கிட்ட நகை போட்டிருக்கா, நல்ல பணக்கார விட்டு பிள்ளையார் தெரியுது. அப்பா எப்படி இருபதாயிரம் முப்பதாயிரம் புடவை எடுத்து போட்டு இன்னைக்கு போனஸ் ரூபாய் வாங்கிடணும். எம்பிட்டு நகை, பிள்ளையும் ஆள் அழகா இருக்கா. வாங்க மேடம், வாங்க சார். அக்கா நல்ல புடவையா கொஞ்சம் பிரைட் கலர்ல கொஞ்சம் சாரி எடுங்க பார்க்கணும். இப்ப புடவையம்மா அதுக்கு என்ன எடுத்து போட்டுருவோம். இருபதாயிரம் இருந்து எடு, நல்லா இருக்கும் பாத்துடுங்க. இருபது இருபத்தஞ்சுக்கு இருந்தா கூட சூப்பரா இருக்கும். இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் எடுத்துருவோமா? நல்ல பட்டா வந்திருக்கு பாத்துடுங்க.
லூசு உன்ட்ட சொன்னோம்ல, நகையை வச்சுதான் அவங்க இருபதாயிரத்துக்கு எடுக்கிறேன் முப்பதாயிரத்துக்கு எடுக்கிறேன்னு கேட்காங்க.
பெசாட்டு இதுதான் நான் பாத்துக்கிறேன். அவங்க கேட்பாங்க இருபது கிடக்கவா முப்பது இருக்கா ஐம்பது கிடக்குவான்ட்டு. நம்ம தானே நம்ம அதுக்கு தக்கன்னு எடுத்துக்கிடணும். உடுமாத்து சாரி தானே, நான் பார்த்து எடுத்துக்கிறேன். இப்ப சாட்டு இரி. அம்மா இந்த பச்சை புடவை இருக்கு பாத்தீங்களா, பியூர் காஞ்சிபுரம், நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. புதுசா கல்யாணம் ஆனவங்க மாதிரி வேற இருக்கீங்க. இந்த பச்சையில ஒண்ணு இந்த நீளத்துல ஒண்ணு எடுங்க, நல்லா இருக்கும் உங்க அழகுக்கு.
அக்கா மஞ்சள் கலர்ல சாரி இருந்தா எடுங்களேன். என்ன மொத மொத என் பொண்டாட்டி சாரி எடுத்து கொடுக்கேன், மங்களகரமா இருக்கட்டுமே.
அதுக்கு என்ன தம்பி எடுத்துருவோம். மஞ்சள் கலர், சிகப்பு, பச்சை எல்லா கலரும் இருக்கு பாத்துடுங்க. இப்பதான் வந்த பீஸ் நல்லா இருக்கும் பாத்துடுங்க. உங்க பொண்டாட்டி கட்டினா சூப்பரா இருப்பாங்க. இந்தா எடுத்து போடுதேன். இந்தா இது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இந்த மஞ்சள் கலர்ல குங்கும கலர் பட்டு பார்டர் வந்துருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் பியூர் காஞ்சிபுரம் பாத்துடுங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கே மஞ்சள் கலர்ல ரோஸ் கலர் பார்டர் போட்டு. இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு எங்க போக?
ஐயோ இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துக்குலாம் வேண்டாக்கா. புடவை என்னத்துக்கு அம்புட்டு தூரம் எடுத்து பீரோல இருந்து தூங்க போகுது. அதே குறைஞ்ச புடவை எடுத்துட்டோம்னு வைங்களேன், அங்கிட்டு இங்கிட்டு இந்த கடை கம்பளத்துக்கு எல்லாம் கெட்டதுக்கு ஈஸியா இருக்கும்ல. கொஞ்சம் குறைஞ்ச புடவை இருக்கிறதுல லோ பட்ஜெட்டான புடவை இருந்தா எடுத்து போடுங்க, அது போதும். எனக்கு இந்த மாதிரி நிறைய பட்டு எங்க அம்மா கொடுத்துருக்காங்க, அதையே எங்கிட்டடா கொண்டு வைக்கன்ட்டு இருக்கேன். இன்னும் இதை எடுத்து மறுபடியும் நான் எங்கிட்டு கொண்டு வைக்க? இந்த இரநூறுவா முந்நூறுவா அந்த லெவலில் இருந்தா எடுத்து போடுங்க. ஐயய்ய, இப்போ உடையும் நடையும் நகை நட்டையும் பார்த்து ஏமாத்திட்டு போல இருக்க. பூரா கவரிங்கா இருக்குமோ? இரநூறுவா சாரி கேக்கா. ம் என்னத்த சொல்ல, ஏதாவது போனஸ் ரூபா கிடைக்கும்ட்டு பார்த்தேன், நடக்காது போல இருக்க. ஏன்க்கா குறைஞ்ச புடவையெல்லாம் இல்ல? இருந்தா எடுத்து போடுங்க. இருக்கிறதுல குறைவான புடவை போதும், ரொம்ப அதிகமெல்லாம் வேணாம். வீட்டுக்கு கட்டுறதுக்கு தானே. என்ன ரெண்டு மூணு முறை கட்டுவோம், அடுத்தது யாருக்காவது கொண்டு கொடுப்போம். இல்ல தலவாணிக்குள்ள வச்சு அடைச்சு தலவாணி வச்சு போடுவோம். இதுக்கு எதுக்கு ரொம்ப துட்டை போட்டு வேஸ்ட் பண்ணுவானே. ஆ இருக்குதுமா இருக்குது. இரநூறுவா முந்நூறுவா புடவைலாம் இங்கிட்டு இல்ல. அந்த நேர போய் திரும்புங்க, அட்டைப்பட்டியில் நிறைய போட்டிருப்பாங்க இரநூறுவா முந்நூறுவான்ட்டு, அதுல போய் எடுத்துக்கோங்க. என்ன ஐயோ நம்ம கூட எட்டாம் கிளாஸ் வரை படிச்ச பொண்ணு மாதிரி இருக்குதா? இவளுக்கு தான் கல்யாணம் ஆகலையே.
உம் அவ்வளோ கல்யாணம் ஆயிருக்கும். போட்டு நகையும் போட்டு வந்து நிக்கா. சரி என்ன வந்து கேட்போம். அம்மா, இந்த கடையில் நிறைய பொம்மையா இருக்குது. எனக்கு அந்த குதிரை பொம்மைக்கு வாங்கி குத. அவளுக்கு வாங்கி கொடுத்தா யாருக்கும் வாங்கி தரணும்? அப்பா, உங்களோட பெரிய அக்கப்பொருளா இருக்கு. எக்கு இங்க பொம்மை கடைக்கு வரல, நம்ம துணி கடைக்கு வந்திருக்கோம். பேசாம இருக்கணும். வீட்டுல வச்சு சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். சண்டை போட்டீங்க, அது வேணும் இது வேணும்னு கேட்டீங்க, இனி எங்கேயும் கூட்டிட்டு வர மாட்டேன் சொல்லிவிட்டேன். ம் பொன்னி தானே நீ? ஆமா, நான் பொன்னி தான். ஏன் நீங்க யாரு? அடே, என்னைய மறந்துட்டியாக்கும்? தமிழரசிடி, தமிழ். உன் கூட ஒன்னாவதுல இருந்து எட்டாவது போற படிச்சனே, மறந்துட்டியாக்கும்? அடே தமிழ், நீயா? என்னடி ஆளே அடையாளம் தெரியல, இப்படி கொண்டாயிட்ட? என்னடி எனக்கே என்ன அடையாளம் தெரியலன்னு பாத்துக்கே. ஆமா, எங்க அப்பா எங்க பத்தாம் வகுப்பு முடிச்சோடனே கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துட்டாரு. இந்தா உனக்கு ரெண்டு பிள்ளையும் பெத்தாச்சு, இன்னும் ஒண்ணு வயித்துல இருக்குது. என்ன செய்ய, அதான் உடம்பு ஏறி போச்சு. ஆமா, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்ட்டு கேள்விப்பட்டேன். இது யாரடி? ஆ, வாடகைக்கு பிடிச்சிட்டு வந்திருக்கேன். என்னடி கேள்வி கேக்குதே? இது என் அத்தாண்டி. எனக்கு இவருக்கும் நேத்து தான் கல்யாணம் நடந்தது. அதான் புடவை எடுக்கலாம்ட்டு வந்தோம். இல்லடி, உனக்கு கல்யாணம் ஆகல, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, வீட்டுல ஏதோ மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க அப்படி இப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். நீ என்னடாண்டா கல்யாணம் நேத்தா முடிஞ்சிருக்குன்னு சொல்லுத, ஆனாலும் எங்களை கூப்பிடல பத்தியா? அடியே, எனக்கு ஞாபகம் இல்லடி. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டேன், உன்னைய கூப்பிட மறந்து போனேனே. நீ அம்மா இப்ப எங்க இருக்குத? நான் வெளியூர்ல தாண்டி இருக்கேன். மறந்தாலும் மறந்துருப்ப. என்ன செய்ய, எப்பமா தான் வருவேன். இந்தா லீவ் விட்டுருக்காங்கல்ல, அதான் அம்மா பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். அப்பாவுக்கு உடம்பு முடியலையா, சரி என்ன எட்டி பார்த்துட்டு என்ன இருந்துட்டு போவன்ட்டு வந்தேன். இந்தா பிள்ளையாகாடு இருக்குதா, ஒரே துணி எடுக்கணும் பொம்மை எடுக்கணும் அது வாங்கணும் இதை வாங்கணும் நிக்குதுங்க. சரி வீட்லயே அடைச்சு போட்டாப்புல இருக்குதே, பிள்ளைய கொண்டு துணிமணி எடுத்துட்டு போவோன்ட்டு வந்தேன். சரிடி, ரொம்ப சந்தோஷம். கல்யாண சாப்பாடு போடாம ஏமாத்தி விட்ட. ஹை பொம்மை, எனக்கு எனக்கு தான் வேணும் இந்த வரி குதிரை பொம்மை. எனக்கு பொம்மை வேணும். அவன் வாங்க போயிட்டா. நான் தான் நினைச்சேன் வரி குதிரை பொம்மை. எனக்கு கொடு இந்த பொம்மைய. நான் தான் முத பார்த்தேன், எனக்கு தான் இந்த பொம்மை. ஏய் பிள்ளைல சண்டை போடாதீங்க, வீட்டுல வச்சு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன். ஐயோ இதுலோடு எனக்கு முடியல. சரி பொன்னி, போயிட்டு வரேனே. சரி அண்ணே, போயிட்டு வரேன். இனி சந்தர்ப்பம் வந்தா பாக்கலாம். ஏய் சண்டை போடாதீங்க, பொம்மை வாங்க வந்தோம். துணி கடையில பொம்மையை வச்சிட்டு இருக்காங்க, அலங்காரத்துக்கு வச்சிருக்காங்க. அதை போய் வேணும்னு கேட்டா வா துணி எடுத்துட்டு போவோம்.
பொன்னி, நெசமாவே இந்த புள்ள அவன் கூட படிச்ச புள்ள தானா?
ஆமாத்தா, கூட படிச்ச என்ன அவளுக்கு சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டாங்க. அதான் இப்படி ரொம்ப குண்டா தெரியுதா. சரி வாங்க, அந்த பக்கம் போய் துணி எடுத்துட்டு போலாம்.